பிரியமானவர்களே அற்புத ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன் ஒரு அற்புதத்திற்காக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க அதற்காக பல நாட்களாக மாதங்களாக ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள் சில நேரங்களில் சோர்வு வந்து விடுகிறது இருதயத்தில் கவலை வந்து விடுகிறது எனக்கு அற்புதம் நடக்குமா நடக்காதா என்கிற ஒரு குழப்பத்துக்குள்ளாக ஆகி விடுகிறீங்க தனிமையில் பொழுது அதை நினைத்து சோர்ந்து போய் விடுகிறீர்கள் நம்ம கர்த்தருக்குள்ளாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் கர்த்தருக்குள்ளாக மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் நம்முடைய பலன் என்பதாக வேதன் நமக்கு சொல்லுகிறது ஆகியனால்தான் கர்த்தர் இன்றைக்கு தம்முடைய வசனத்தை அனுப்பி தம்முடைய வல்லமையை ஆச்சரியமாக உங்களுடைய வாழ்க்கையில வெளிப்படுத்தி உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து உங்களை மகிழ செய்ய விரும்புகிறார் நீங்க விசுவாசிக்கிறீங்களா லூகா முதலாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை பார்த்து தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்றான் வானத்தூதன் மரியாளை வந்து சந்தித்த பொழுது நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய் அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்று சொல்லும் பொழுது மரியாள் பயந்து கலங்கி இது எப்படி ஆகும் நான் புருஷனை அரியேனே என்பதாக காரணம் அது மனுஷ ரீதியாக பார்க்கும்பொழுது சாத்தியமே இல்லை இது விற்கலன் நடந்ததே கிடையாது நடக்கவே முடியாத ஒரு அற்புதம் நீங்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய அந்த ஒரு நன்மை ஒரு ஆசீர்வாதம் ஒரு அற்புதம் கூட உங்களுடைய சக்திக்கு உங்களுடைய பலனுக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு அல்லது மருத்துவத்தினால விஞ்ஞானத்தினால சாத்தியமே இல்லை ஆகவே ஆகாது என்று சொல்லியிருக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கலாம் இப்போ வானத்தூதன் அந்த பகுதியில் அந்த அற்புதம் மரியாளுக்கு நடக்கும்படிக்காக மூன்று காரியங்களை அவன் சொல்லுகிறான் ஒன்று பரிசுத்த ஆவியனுடைய பலன் உன் மேலே வந்து நிழலிடும் என்பதாக அந்த பரிசுத்த ஆவியானவர் யார் திருத்துவத்தினுடைய மூன்றாவது நபர் தேவனுடைய பரிசுத்த ஆவியனுடைய வல்லமை வெளிப்பட்டு சர்வத்தையும் சிருஷ்டித்ததை ஆதியாக முதலாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம் ஜலத்தின் மேலே பரிசுத்த ஆவியனவர் அசை பொழுது அந்த இருளை அவர் வெளிச்சமாக மாற்றினார் ஒழுங்கின்மைகளை எல்லாம் அவர் ஒழுங்குபடுத்தினார் எங்கே எங்க வெறுமை இருந்ததோ அங்க நிறைவு உண்டாக்கி ஆசீர்வாதமான இடமாக அதை மாற்றிவிட்டார் அதையே உங்களுடைய வாழ்க்கையிலையும் பரிசுத்த ஆவியானவர் செய்வார் பரிசுத்த ஆவியனுடைய வல்லமையின் கீழே உங்களை நீங்கள் காத்துக் கொள்வீர்கள் என்று சொன்னால் அவர் ஒன்றும் இல்லாததிலிருந்து ஒன்றை உருவாக்குகிற வல்லமையை உங்கள் வாழ்க்கையில வெளிப்படுத்துவார் மருத்துவரை உயிர்ப்பிக்கிற வல்லமையை உங்களுடைய வாழ்க்கையில அவர் வெளிப்படுத்துவார் தடைபட்டு இருக்கிற திருமண காரியத்தில் தடைபட்டு இருக்கிற பிள்ளை பாக்கியத்தில் தடைபட்டு இருக்கிற அவர் தம்முடைய வல்லமையை அசைவாடும்படிக்காக அவர் பண்ணிவிடுவார் இரண்டாவதாக அந்த பகுதியில் மரியாதை இடத்துல வானத்துடன் சொல்லுகிறார் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொன்னால் என்ன அர்த்தம் தேவன் தம்முடைய வார்த்தையில் சொல்லி இருக்கிறதை நிறைவேற்ற அவரிடத்தில் போதுமான வல்லமை உண்டு தேவன் தம்முடைய வாக்கு தத்தமாக தீர்க்க தரிசனமாக சொல்லி இருக்கக்கூடிய தம்முடைய வசனத்தை நிறைவேற்றுவதற்கு அவரிடத்தில் வல்லமை இல்லாமல் போகவே போகாது அப்படிங்கிறது தான் மரியாதையில அவர் சொல்லுகிறார் இயேசைய புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக ஆயிரம் வருஷத்துக்கு முன்பாகவே தீர்க்க தரிசனமாக தேவன் சொல்லியிருந்தார் ஒரு ஒரு பெண் கர்ப்பவதியாகி குமாரனை பெறுவாள் என்பதாக தீர்க்க தரிசன வார்த்தையை தேவன் நிச்சயமாக நிறைவேற்றுவார் அதை நிறைவேற்றுவதற்கு தேவையான போதுமான வல்லமை அவரிடத்துல இருக்கிறது என்கிறதை தான் மரியாத இடத்துல வானத்துடன் சொல்லுகிறான் இன்றைக்கு உங்களுக்கு தேவையான ஒரு அற்புதம் அது சம்பந்தமாக தேவன் எனக்கு என்ன வாக்கு தத்தம் கொடுத்திருக்கிறார் என்ன தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்கிறார் வேதத்தில் யாருடைய வாழ்க்கையில் தேவன் அதை செய்து நிறைவேற்றிருக்கிறார் அப்படி என்கிறத அந்த வசனத்தை நான் எடுத்து அதை விசுவாசிக்கும் பொழுது நீங்கள் அதே அற்புதங்களை காணும்படிக்காக தேவன் செய்து விடுவார் மூன்றாவதாக அந்த பகுதியில் வான தூதன் மரியாளுடத்துல ஒரு அற்புத சாட்சியை அங்கு சொல்லுகிறான் உன்னுடைய இனத்தாளாகிய எலிசபெத்து முதிர் வயதிலே அவளும் கர்ப்பம் தரித்திருக்கிறாள் இப்ப அவளுக்கு ஆறாவது மாதம் என்பதாக ஏற்கனவே நடந்த ஒரு அற்புதத்தை சாட்சியாக மரியாளுக்கு சொல்லுகிறான் காரணம் அதன் மூலியமாக அவளுடைய விசுவாசம் பலப்படும் படிக்காக அந்த பகுதியை நீங்க கவனமாக வாசித்தீங்கன்னு சொன்னா மரியாளும் மூன்று காரியங்களை செய்கிறார்கள் முதலாவது நான் தேவனுக்கு அடிமை என்று சொல்லி தன்னை அர்ப்பணித்து கொண்டார்கள் இன்றைக்கி ஒருவேளை நீங்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பீங்கன்னு சொன்னாக்கா அவருடைய ரட்சிப்புக்கு அவர் அருள்கிற பாவ மன்னிப்புக்கு உங்களை முதலாவது நீங்கள் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் நீங்கள் ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்கன்னு சொன்னாக்கா ஆண்டவரே நான் உமக்கு அடிமையாக என்னை நான் ஒப்புக் கொடுக்குறேன் உம்முடைய விருப்பம் தான் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறணும்னு சொல்லிட்டு உங்களை தாழ்த்தி உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்க அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள் ரெண்டாவது தேவனுடைய படியே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி மரியால் தன்னை ஒப்பு கொடுத்தார்கள் தேவனுடைய வார்த்தையை நாம் அதனால்தான் அறிந்து கொள்ள வேண்டும் உங்களுக்கு தேவையான அற்புதம் உங்களுக்கு தேவையான ஒரு ஆசிர்வாதம் அதை குறித்து தேவன் தம்முடைய வசனத்தில் என்ன வாக்கு பண்ணியிருக்கிறார் அந்த வசனத்தை எடுத்து வைத்து கர்த்தாவே உங்களுடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஜபிக்கும் பொழுது விசுவாசம் வைக்கும்பொழுது அற்புதத்தை உடனே மரியால் புறப்பட்டு மலை தேசத்துக்கு போய் எலிசபெத்தினுடைய வீட்டில் மூன்று மாதம் கூடவே இருந்தார்கள் அந்த தேவ பக்தியும் விசுவாசமும் நிறைந்து அற்புதத்தை பெற்று கொண்டிருக்கிற அந்த தம்பதியினர் தேவனுடைய சபைக்கு அடையாளமாக இருக்கிறார்கள் நீங்க விசுவாசம் நிறைந்த ஜனங்களால சூழப்பட்டு இருக்க வேண்டும் அந்த சபை கூடி வருதல்ல வந்துவிடும் பொழுது உங்களுடைய விசுவாசம் பலப்படும் உங்களுக்குள்ளாக கருவாக உருவாகி இருக்கிற அந்த விசுவாசம் வளர்ந்து அற்புதத்தை பெற்றெடுக்கிறவர்களாக உங்களை ஆக்கிவிடும் சமீபத்தில் எங்களுடைய ஊழியத்தில் திருமணமாகி பிள்ளை பாக்கியத்தில் தடைபட்டிருந்த ஒரு சகோதரி டாக்டர் இடத்துலலாம் செக் பண்ணி பார்த்து விட்டு அவர்கள் இந்த குறை அந்த குறையெல்லாம் சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டார்கள் அதை கேட்டு கலக்கம் அடைந்து தேவனை இன்னும் அதிகமாக ஊக்கமாக அவர்களை தேடினார்கள் ஒரு திருவிருந்து ஆராத அற்புத சுகம் அளிக்கிற தேவனுடைய வார்த்தை அவர்களை அவர்கள் நோக்கி வந்தது அந்த தேவனுடைய வார்த்தையை அவர்கள் பிடித்து கொண்டு விசுவாசத்தோடு அந்த திருவிருந்தில் அவர்கள் பங்கு பெற்ற பொழுது தேவனுடைய வல்லமை புறப்பட்டு அடுத்த மாதமே அவர்கள் டாக்டர் இடத்துல போய்ட்டு செக் பண்ணின பொழுது அவர்கள் கர்ப்பம் தெரித்து அவர்கள் சொன்னார்கள் அவர்கள் தேவனை துதித்து மகிமைப்படுத்தினார்கள் காரணம் அந்த சபை கூடி வருதில் வரும்பொழுது கர்த்தருடைய பந்தியில் நம்ம பங்கு பெறும்பொழுது தன்னுடைய வார்த்தை போதிக்கப்படக்கூடிய சபையில் நீங்கள் வந்து ஐக்கியமாக இருக்கும்பொழுது தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி தம்முடைய வல்லமையை அனுப்பி விசுவாசத்தை உங்களுக்குள்ளாக உருவாக்கி அற்புதங்களை பெற்றுக்கொள்ள செய்து விடுவார் நம்ம அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே உம்மாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று சொல்லி நாங்கள் அறிக்கை செய்கிறோம் கர்த்தாவே இந்த நாளில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த சகோதரன் இந்த சகோதரி இந்த குடும்பத்தார் எதிர்பார்த்திருக்கக்கூடிய அற்புதம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நடப்பதாக உம்முடைய வார்த்தையில் இருக்கிற வல்லமை அவருடைய வாழ்க்கையில் புறப்படுவதாக உம்மை மகிமைப்படுத்தும்படிக்குச் செய்வீராக இயேசுவின் நாமத்தினால் பிதாவே ஆமை